நீ போய் நான் வருகிறதை குறித்து, என் வருகை குறித்து இந்த ஜனங்களுக்கு நீ சொல்லாவிட்டால் உன்னை விட அதிக பேதையை நான் கரத்தில் எடுத்து உன் கண்களுக்கு முன்பதாக நான் பயன்படுத்துவேன். அப்பொழுது நான் உனக்கு தந்திருக்கிற எல்லா கிருபையை நீ இழந்து போவாய் என்று சொன்னார். அல்லேலூயா. கிருபை இழந்து போனா ரட்சிப்பு போய்விட்டது. ரட்சிப்பு போய்விட்டால் நித்திய ஜீவனை போய்விட்டது. அல்லேலூயா. ஆகையினால் அந்த சத்தத்துக்கு தான் நான் பயந்து நடுங்கி, ஆண்டவரே அப்படியானா என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய சித்தம் எதுவோ அப்படி என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி அன்றைக்கு நான் அர்ப்பணித்தேன். அல்லேலூயா. ஊழியக்காரனை அழைக்கிற நேரத்துல நான் போக்கு சொன்ன வேளையில ஞானம் இல்லை, புத்தி இல்லை, அறிவு இல்லை, படிப்பு இல்லை, வேதம் தெரியாதுன்னு சொல்லி போக்கு சொன்ன வேளையில என் மேலேயே கோபப்பட்டு நீ வரலைன்னு சொன்னா உன்னை விட அதிக பேதையை நான் கரத்தில் எடுத்து உன் கண்களுக்கு முன்பதாக பயன்படுத்துவேன், அப்போ நான் உனக்கு தந்திருக்கிற கிருபையை இழந்து போவாய் என்று சொல்லும் பொழுது, விசுவாசியே, உங்களை கர்த்தர் அழைக்கிற நேரத்துல இந்த அழைப்பை நீங்க அசட்டை பண்ணி அசட்டை பண்ணி வாழ்கிற நேரத்துல காலம் முழுவதும் உங்க பின்னால சுத்திட்டு இருப்பான்னு சொல்லி நினைத்தீர்களா? காலம் முழுவதும் பின்னால விரட்டி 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 வந்துகிட்டே இருப்பார். சாக போகிற நேரத்துல இயேசுவே என்னை பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளும் சொல்லிட்டா போறோம், பரலோகத்துக்கு போயிடலாம்னு சொல்லி நினைத்தீர்களா? அநேகர் தன்னுடைய ஸ்தானத்தை இழந்து விடுவீர்கள். ஆண்டவர் ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் அதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். நாம் எந்த நேரத்தில் அந்த விருந்து சாலைக்கு போவதற்கு அவர் அழைக்கிற நேரமெல்லாம், ஜீவன் தந்திருக்கிற நேரமெல்லாம் அவருடைய சமூகத்தை நாடி ஓடி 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 அவருடைய போஜனமாகிய வேத வசனத்தை கேட்டு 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 ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் பலனடைந்து நம்முடைய வாழ்க்கையில இன்னும் நாம் பரிசுத்தம் அடைந்து சுத்திகரிக்கப்பட்டு பூரணமடைந்து அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட்டிருந்தார். என் மணவாளன் ஒரு நாள் வருவார். அப்பொழுது மணவாட்டி ஆகிய நம்மையும் கூட அவருடைய நேசத்தினால அந்த விருந்து சாலைக்கு அவர் அழைத்து செல்லுவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுமே, ஹல்லேலூயா.
அழைப்பின் சத்தம் கேட்டே நானும் ஆயத்தமாகிடுவே. அழைப்பின் சத்தம் கேட்டே நானும் ஆயத்தமாகிடுவே. நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. பரலோகமே
என் சொந்தமே
என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, பரலோகத்தை வாஞ்சித்து அழைப்பின் சத்தத்தை கேட்டு அவருக்கு பின்னால போவேன், அந்த பரலோகத்தில் அவரை தரிசிப்பேன், அந்த விருந்துல பங்கெடுப்பேன், அவரோடு கூட ஆனந்தத்தை அனுபவிப்பேன் சொல்லி பரலோகத்தை அனுபவித்து பாடின பாடலெல்லாம் இன்னைக்கு எங்க பாடுறாங்க தெரியுமா? ஆமா, மூக்குல பஞ்சு வச்சவங்களுக்கு முன்னால பேருன்னு பாடிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. பெட்டிக்குள்ளால வச்ச பிற்பாடு, சூட்கேஸ்ல வச்சு பஞ்சு மூக்கில் அடைச்ச பிற்பாடு அங்கதான் பரலோக பாட்டே கேட்குது. அல்லேலூயா. ஆலயத்துல பாடுற பரலோக பாட்டெல்லாம் இன்னைக்கு போயிட்டுது. அல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காணப்படுவேன், நீ அதிசயம் காணுவாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இதுதான் இன்னைக்கு நிறைய இருக்குது. அல்லேலூயா. பரலோக தரிசனமே இன்னைக்கு போயிட்டுது. பரலோக வாஞ்சைய ஜனங்களுக்கு அற்று போயிட்டு, ஜனங்களுக்கு வாஞ்சை இன்னைக்கு எதுதான்? ஆசீர்வாதம் தான். பூலோகத்துல பரலோகத்தை போல அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? அது போதும் ஐயா. ஸ்தோத்திரம். நீங்க கூப்பிடுற மாதிரிலாம் எங்களுக்கு ஓடி ஓடி வர முடியாது. எங்களுக்கு குடும்பம் இருக்குது, புருஷன் இருக்கிறான், தொழில் இருக்கிறது, வேலை இருக்கிறது, வீட்டுல மிருக ஜீவன்கள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை வர முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாள் இயேசு வருவார், அவர் கணக்கு கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. வெட்கப்பட்டு தலை குனிந்து மார்பில் அடித்துக் கொள்ளுகிறவர்கள் யார் அவர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்கனவே இந்த அழைப்பை பெற்றவர்கள் தான். அல்லேலூயா. இந்த அழைப்பை பெற்றவர்கள் தான் வெட்கப்படுவாங்க. இந்த அழைப்பை பெற்றவர்கள் தான் தலை குனிவாங்க. இந்த அழைப்பை பெற்றவர்கள் தான் மார்பில் அடித்து கதறுவாங்க, ஐயோ நான் இழந்து போனனே. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக ஸ்தோத்திரம், அந்த விருந்து சாலைக்குள்ளே நாம் போக வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில எது அவசியமாய் இருக்கிறது? முதலாவது அழைப்புக்கு அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இரண்டாவது எது அவசியமாய் இருக்கிறது? வேதம் என்ன சொல்லுகிறது? அதே மத்தேயு சுவிசேஷம் 22வது அதிகாரம், மத்தேயு சுவிசேஷம் 22வது அதிகாரம் 11, 12, 13 ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
விருந்தாளிகளை பார்க்கும்படி
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான்.
ராஜா உள்ளே பிரவேசித்தபோது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் தரிக்காதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான்.
அதற்கு அவன் பேசாமல் இருந்தான்.
அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி,
அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளில போடுங்கள் என்றான்.
இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான்.
அல்லேலூயா. இந்த வேதனை வாசித்து பார்க்கும் பொழுது இங்க எஜமான் என்ன செய்தாராம்? கல்யாண சாலைக்குள்ளால பிரவேசித்து அந்த கல்யாண விருந்து நடக்கிற இடத்தை வந்து அவர் பார்க்கிறார். எப்படி இருக்கிறது இந்த கல்யாண சாலை, எப்படி இருக்கிறது இந்த கல்யாண விருந்தெல்லாம் எப்படி நடக்கிறது, இந்த கல்யாண விருந்துக்கு வந்திருக்கிறவர்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறார்கள், யார் யார் வந்திருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் ஒழுங்கா யூனிஃபார்ம் போட்டிருக்கிறார்களா என்று சொல்லி அப்படியே பார்க்கிறார், சுத்தி பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு இன்னைக்கு பெந்தேகோஸ்து சபையில கூட இன்னைக்கு யூனிஃபார்ம் பாரம்பரியத்தை போல மாறிவிட்டது. அல்லேலூயா. பாருங்க, ஆட்சியில புது நன்மைக்கு வெள்ளை போடுவாங்க. அல்லேலூயா. புது நன்மைக்கு வெள்ளை போடுவாங்க, மீதி உள்ள நேரம்லாம் கலர் தான் போடுவாங்க. சிஎஸ்ஐல அங்கேயும் திருவிருந்துக்கு மட்டும் வெள்ளை போட்டுட்டு போறாங்க. அல்லேலூயா. மீதி நாளெல்லாம் கலர் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல என்ன பாரம்பரியத்தை போல இன்னைக்கு பெந்தேகோஸ்துல வந்துட்டே இருக்கு. நீ திருவிருந்துக்கு அநேகருக்கு வெள்ளை ட்ரெஸ் வருது, திருவிருந்து இல்லை அப்படின்னு சொன்னா மறுபடியும் கலர்ல. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அங்க நான் வாசித்து பார்க்கிறோம் பரலோகத்துல ஸ்தோத்திரம். நீங்க அநேகர் பாரம்பரியத்தை போல திருவிருந்துன்னா நீங்க வசம் போடுறீங்க, மற்ற நேரம் எல்லாம் கலரு. நாங்க ஊழியக்காரர்கள் அப்படி இல்லை, நாங்க எப்போதும் வெள்ளையா தான் இருக்கிறோம். அல்லேலூயா. எங்க யூனிஃபார்மை நாங்க மாத்துறதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்க அப்படியே நிறம் மாறி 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 வருகிறது இல்லை. ஸ்தோத்திரம். இங்க பரலோகத்துல பாருங்க, எல்லாம் ஒரே யூனிஃபார்மா இருக்குது. ஆண்டவர் பார்க்கிறார். ஸ்தோத்திரம். எல்லாம் ஒரே யூனிஃபார்மா இருக்கிறாங்க, ஒரே யூனிஃபார்மா அப்படியே அணிந்து இருக்கிறாங்க. ஆனா இடையில ஒரே ஒரு ஆளு அந்த யூனிஃபார்ம் இல்லை. அல்லேலூயா. அந்த கல்யாண வஸ்திரம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கல்யாண வஸ்திரம் இல்லாம ஒருத்தர் என்ன செய்திருக்கிறார், அந்த இடத்துல இருக்கிறார். போய் கேட்கிற எஜமான் கேட்கிறார், ஸ்தோத்திரம், நீ எப்படி இந்த கல்யாண வஸ்திரம் இல்லாம இங்க வந்த, நீ எப்படி உள்ள வந்த? அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் அவன் என்ன செய்யலையா, பதிலே சொல்லலையா. அல்லேலூயா.
பதிலே சொல்லல, பதிலே பேச மௌனமா இருக்கிறான். அவன் பதிலே பேசாம இருக்கிறான்னா ஏதோ கள்ளத்தனமா வந்திருக்கிறான். அல்லேலூயா. பரலோகத்தை போகணும்னு நல்ல ஆசை இருந்திருக்குது, வாஞ்சை இருந்திருக்குது, நல்ல வாஞ்சை இருந்திருக்குது. எப்படியோ ஆண்டவருக்காக அர்ப்பணித்திருக்கிறான். ஒரு வேளை ரட்சிக்கப்பட்டிருப்பான், ஞானஸ்நானம் எடுத்திருப்பான், பரிசுத்தாய் பெற்றிருப்பான், ரொம்ப வருஷம் கிறிஸ்தவனா வாழ்ந்திருப்பான். ஆனா பின்னாட்கள்ல பின்வாங்கி போயிருப்பான். பின்வாங்கி போகிற நேரத்துல வஸ்திரத்தை இழந்து விட்டான். அல்லேலூயா. அவன் பின்வாங்கி போகும் பொழுது தேவன் அந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கிற வஸ்திரத்தை இழந்திருக்கிறான். ஆனாலும் பரலோகம் போனவங்க கூட ஆசை எப்படியோ தப்பி வந்து விட்டான். அல்லேலூயா. வர முடியாது, ஆனாலும் எப்படியோ இவன் அந்த வாஞ்சையில என்ன செய்து விட்டான், அவன் வந்து விட்டான். ஸ்தோத்திரம். ராஜா கேட்கிற, நீ எப்படி இங்க வந்த? மௌனமா இருக்கிறான். பாருங்க, நான் வாசித்த அந்த வசனத்தை அவர் சொல்கிறார். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளே போடுங்கள் என்றார். அல்லேலூயா. உன்னை சும்மா போடக்கூடாது. எப்படி பண்ணும்? வஸ்திரம் இல்லாம இங்க வந்ததுனால இவனை மற்றபடி போற ஆட்கள் எல்லாம் பாதாளத்துக்கு போறவங்க எல்லாம் எப்படி போறாங்க? ஸ்தோத்திரம். அவர்கள் கையும் கட்டப்படவில்லை, காலும் கட்டப்படவில்லை. அல்லேலூயா. கையும் காலும் கட்டப்படாம போய் விழுகிற நேரத்துல இங்க புழு வந்து இங்க யாருகிற நேரத்துல இப்படியாய் தட்டி விட்டுறாங்க. கண்ணுல புழு வந்து ஏறக்கூடிய நேரத்துல கை வச்சாவது தட்டி விடுறான். அல்லேலூயா. காலில் புழு வந்து ஏறக்கூடிய நேரத்துல காலை வச்சாவது லேசா ஒரு தண்ணி தள்ளி விடுறான். ஆனா கையையும் காலையும் கட்டி விட்டா அந்த மனுஷனுக்கு புழுவை எங்கெல்லாம் ஏறுதோ அவனால ஒரு புழுவையும் தட்டி விட முடியாது. சொறி வந்தாலும் சொரிய முடியாது. ஏன்னா கையும் கட்டப்பட்டிருக்கிறது, காலும் கட்டப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஸ்தோத்திரம். வஸ்திரத்தை இழந்து பரலோகம் போக வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய நிலையை பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிற, அவனை சாதாரணமா கொண்டு போய் போடாதீங்க. அவனுக்கு கையையும் அவனுக்கு காலையும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற அந்த இருள கொண்டு போய் போடுங்க என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜா கேட்கிறார், உன் வஸ்திரம் எங்க? உன் கல்யாண வஸ்திரம் எங்க? அல்லேலூயா. அப்ப ஆட்டுக்குட்டியானுடைய இந்த கல்யாண வீட்டிலும் அவருடைய விருந்து சாலையில விருந்தாளியாக உள்ளே போக வேண்டுமானால் அதற்குரிய வஸ்திரம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. அந்த வஸ்திரம் தரித்தால் தான் உள்ளே போக முடியும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 7-8 வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் விவிதமாய் சொல்லுகிறது. வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் அதனுடைய 7-8 வசனங்களை நாம் வேகமாய் வாசிப்போம்.
நாம் சந்தோஷப்பட்டு
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது,
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
அவளுக்கு அளிக்கப்பட்டது.
அல்லேலூயா. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்ட உடனே பாருங்க, அவளுக்குரிய ஒரு கல்யாண வஸ்திரம் அங்க தரித்திருக்கிறதா. அல்லேலூயா. சுத்தமும் பிரகாசமான ஒரு மெல்லிய வஸ்திரம் அவளுக்கு தரிக்கப்பட்டது என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த வஸ்திரத்தோடு தான் கல்யாண வீட்டுக்குள்ளால போக முடியும். அல்லேலூயா. அந்த வஸ்திரத்தை இழந்தவர்கள், அது வேதம் சொல்லுகிறது, அது பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்கள் எப்பொழுது நீதியை நிறைவேற்றுகிறார்கள்? மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 15வது வசனத்தை நான் வாசித்து பார்த்தா இயேசு சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது சொல்கிறார். அல்லேலூயா. பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஸ்தோத்திரம், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது இயேசுவே சொல்லுகிறார், இந்த வேதத்துல நீதியை நிறைவேற்றுகிறார்கள், அது நீதி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்கிற நேரத்துல நாம் காணாமலே நம் மேல பாருங்க ஒரு மெல்லிய வஸ்திரம் நம்ம மேல வந்து அப்படியே போர்த்தப்படுகிறது. அல்லேலூயா. பரிசுத்தவான்களுடைய நீதிக்கு அடையாளமாக, நீதியை நிறைவேற்றின அந்த நீதிமான்களுக்கு அடையாளமாக நாம் காணாமலே நம்முடைய கண்களுக்கும் மறைவாக நம் மேல ஒரு வெண் வஸ்திரம், ஓ ஸ்தோத்திரம், ஒரு மெல்லிய வஸ்திரம் நம்ம மேல தரிப்பிக்கப்படுகிறது. இந்த வஸ்திரத்தை அவர் வருகிற வரைக்கும் யார் காத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் அந்த கல்யாண சாலைக்குள்ளால, அந்த வீட்டுக்குள்ளால, அந்த விருந்துக்குள்ளால பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா. இந்த வஸ்திரத்தை இழந்துட்டா போச்சு. அல்லேலூயா. இந்த வஸ்திரத்தை இழந்துட்டா போச்சு, கல்யாண வீட்டுக்குள்ளால போக முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பிரசங்கியினுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வாசிப்போம். பிரசங்கியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனத்தை ஒருவர் வாசிப்போம்.
உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும்.
உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெண்மை வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக. அல்லேலூயா. உன் வஸ்திரம் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? கரைப்படாம அழுக்குப்படாம தேவன் தந்திருக்கிறதான அந்த வஸ்திரம் அது எப்பொழுதும் வெள்ளையா இருக்கணுமா? அல்லேலூயா. உன் எப்பவும் வெள்ளையா இருக்கணும்னா உன் தலையில என்ன இருக்கணும்? தலையில எண்ணெய் குறையாம இருக்கணுமா? அல்லேலூயா.
ஆகையினால வீட்டுல போய் அந்த எண்ணெய் பாட்டில் எடுத்து அப்படியே வச்சு நிறைய வச்சு நல்லா அரைக்கி மேலேருந்தே கீழே வடிய விட்டு, ஆஹா நல்லா எண்ணெயில குளிச்சாச்சு, இனி என் வஸ்திரம் நல்லா வெள்ளையா இருக்கும்னு சொல்லி இந்த எண்ணெய் விடுகிறதல்ல. அல்லேலூயா. இந்த எண்ணெயை நீங்க தேய்ங்க, எவ்வளவு தேய்க்கணுமோ தேய்த்து கொள்ளுங்க. ஆனா அதுல சொல்லப்பட்டு இருக்கிறது பரிசுத்த ஆவி என்கிற எண்ணெய். அல்லேலூயா. பரிசுத்த ஆவி என்கிற எண்ணெய் நம்முடைய தலையின் மேல் எப்பொழுதும் இருந்து எப்பொழுதும் பரிசுத்த ஆவிக்குள்ளேயே நிரம்பி வழிகிறதான, எப்பொழுதும் பரிசுத்த ஆவியில நிரம்பி அவரை ஆராதிக்கிற அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டு செபித்துக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளாய் இருந்தால் நம்முடைய வஸ்திரம் வெண்மையா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவிக்குள்ளால நிரம்பி ஜெபிக்கிற ஜெபம் குறைந்து விட்டாலே பிசாசு ஈஸியா வஞ்சித்து போடுவான் பாருங்க. சிலரை பிசாசனும் வஞ்சித்து போடுகிறான். இந்த கூட்டத்துல வந்து இருக்கிற சிலருக்காக பாருங்க, நான் ஜெபிக்கிற நேரத்துல நான் எதை சொல்லி ஜெபிக்கிறேன் தெரியுமா? இந்த ஆத்மாவை வஞ்சிக்கிற அவங்க பேரை சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். என்னை காலையிலும் சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கேன். இன்னார வஞ்சிக்கிற பொல்லாத வஞ்சிக்கிற ஆவியே, அல்லேலூயா, வஞ்சித்து பாதாளத்தை கொண்டு போற பிரயாசப்படுகிற வஞ்சிக்கிற ஆவிய இயேசுவின் நாமத்தினால இவளை விட்டு துரத்தி போடுகிறேன்னு சொல்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அது வேற யாருக்கும் தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு தெரியும். ரெண்டாவது, ஊழியத்தை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்கு அது ஆவியில வெளிப்படுத்துவார். இந்த அம்மாவுடைய ஆக்டிவிஸ்லாம் இப்ப மாறுது, இந்த ஆளுடைய ஆக்டிவிஸ்லாம் மாறுது, சூழ்நிலைலாம் மாறுகிறது, பேச்சு மாறுது, சுவாபம் மாறுது, கிரியை மாறுது, எல்லாம் கொஞ்சம் ஒரு பேக் அடிக்குன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பிசாசு வஞ்சிக்கிறான், சாத்தான் வஞ்சிக்கிறான், ஒரு வஞ்சிக்கிற ஆவி வந்து போராடுது. வஞ்சித்து நேரம் எங்கேயாவது நாலு இடத்துல எடுத்துக்கிட்டு முடியல பாதாளத்துல கொண்டு தள்ளிடலாமா எப்படின்னு சொல்லி பிசாசு வஞ்சிக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எப்பொழுதும் ஆவியில நிறைந்து அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகளாக இருந்தால் யூதாவின் புஸ்தகத்தை நாம் கடைசியாக வாசித்து பார்த்தால் பரிசுத்த ஆவிக்குள்ளாக எப்பொழுதும் ஜெபம் பண்ணி. அல்லேலூயா. நாம் பரிசுத்த ஆவிக்குள்ளாக எப்பொழுதும் ஜெபம் பண்ணி என்று சொல்லி யூதாவின் புஸ்தகம் கடைசி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பரிசுத்த ஆவிக்குள்ளால எப்பொழுதும் ஜெபம் பண்ணி இருந்தா அந்த சத்துரு நம்மளை வஞ்சிக்க முடியாது. வந்து வந்து பார்ப்பான். யாரையாயில் பின்மாற்றம் அடைந்த விசுவாசிகளை, இடறி போன விசுவாசிகளை கொண்டு வந்து சொல்லி சொல்லி பார்ப்பான். அப்படி எப்படி பேசி பார்ப்பான், இப்படி இப்படி பேசி பார்ப்பான், பல விதத்துல சொல்லி சொல்லி நம்மளை கீழே முறுக்கி முறுக்கி பார்ப்பான். அசைக்க முடியாது, வெக்கப்பட்டு போவான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த வஸ்திரம் எப்போதும் தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த கல்யாண வஸ்திரம் எப்பொழுதும் நமக்கு வெண்மையா இருக்கணும். இந்த வஸ்திரம் கரையும் பற்றக்கூடாது, இந்த வஸ்திரத்தை இழந்து போகக்கூடாது. அல்லேலூயா.
எம்மா கரைப்பட்டாலாவது சில நேரத்தை துவைத்துருவாங்க பாருங்க. போய் உட்கார்ந்து ஆண்டவர்கள் சமூகத்துல மன்னிச்சிரு ஆண்டவரே ஓன்னு சொல்லி அழுது உபவாசம் இருந்து சில நேரத்துல ஐயோ என் வஸ்திரத்துல கரைப்பட்டுட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணி கரையை போக்கிடலாம். ஆனா வஸ்திரத்தை இழந்துட்டா சீக்கிரம் பெற முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வஸ்திரத்தை இழந்துட்டா அது பூரா ரொம்ப பாடுபட்டு உடைக்கப்பட்டு அதுக்கு சில காரியங்கள் செய்தாதான் வஸ்திரத்தை திரும்ப பெற முடியும். அல்லேலூயா. வேதத்தை நான் வாசித்து பார்த்தா லூக்காவின் சுவிசேஷம் 15வது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 22 அதுக்கு முந்தைய இருக்கிற வசனங்களை வாசித்து பார்த்தா, இளைய குமாரன் தகப்பனை விட்டு என்னைக்கு அவன் பிரிந்து போனானோ அன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையில சீக்கிரத்துல வஸ்திரத்தை இழந்துட்டான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் நல்லா தானே இருக்கிறேன், நான் நல்லா ஆசீர்வாதமா தானே இருக்கிறேன், நண்பர்களோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் தெரியுமா, எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறேன் தெரியுமா என்று சொல்லி நல்லா கொஞ்ச நாள் நண்பர்களோட நல்லா என்ஜாய் பண்ணனா. ஆனால் சீக்கிரத்தில் அவனுடைய ஆசீர்வாதம் போய்விட்டது, அவனுடைய சந்தோஷம் போய்விட்டது, அவனுடைய வஸ்திரமும் போய்விட்டது, இழந்து விட்டான். இப்ப பாருங்க ஸ்தோத்திரம், அற நிர்வாணத்துல நின்னது போல வந்து நிற்கிறான். தகப்பனிடத்துல வரும்பொழுது முதல்ல அவனுக்கு கொடுத்ததே அவனுக்கு வஸ்திரத்தை தான் கொடுத்தார். அல்லேலூயா. அப்ப வந்தது எப்படி வந்திருக்கான் பாருங்க. ஒன்னே அற நிர்வாணத்துல வந்திருக்கணும், இல்லைன்னா கந்தலான வஸ்திரத்துல வந்திருக்கணும். அல்லேலூயா. தகப்பனோ இவனுக்கு உடனே உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துவீங்க அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. தகப்பனை விட்டு போகும் பொழுது, தகப்பன் குடும்பத்தோடு உள்ள ஐக்கியத்தை விட்டு பிரிந்து போகிற நேரத்துல எத்தனை பேர் வஸ்திரத்தை இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் சமாதானத்தை இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் சந்தோஷத்தை இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறாங்க தெரியுமா? அல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன். ஒரு நாள் ஒரு சகோதரி வந்து ஸ்தோத்திரம், அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சபை விட்டு அவங்க போனாங்க. சொல்லுகிற நேரத்துல அவங்க சொல்ல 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 அழுது கதறுகிறாங்க. மாலை மாலை மாலையா அழுது கதறாங்க. அழுகிறத பார்த்தா என் கண்ணிலே கண்ணீர் வருது. இப்போ நடந்தது ஒரு 2 மாதத்துக்கு முன்புதான். அழுது அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க, கதறுகிறாங்க. ஆனா அவங்க கதறி கதறி சொல்லுகிற நேரத்துல ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? பாசே, உங்க வார்த்தைய நான் தவறா புரிஞ்சுட்டு நான் மனஸ்தாபப்பட்டு போனேன் பாசே. இப்போ நான் புரிகிறேன், நீங்க ஆண்டவருக்கு சமூகத்தில் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் 100க்கு 100 உண்மை அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் இப்போ அப்படி ரொம்ப ஹார்டாலாம் அதிகமாக நான் பேசுறது இன்னும் கொஞ்சம் ஹார்டாக வந்திருக்குது. ரொம்ப ஹார்டாலாம் இப்போ நான் பேசுறதில்லை. ஏன்னா இப்போ நமக்கு ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது என்ன செய்யணும்னா டிவியில் எல்லா இடமும் போகும். நாம் உலகம் முழுவதும் தமிழர்கள் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. ஆகையினால நான் இப்போ வந்து ரொம்ப ஹார்டாலாம் பேசுறதுல நான் குறைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அந்த சகோதரி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பாஸ்டர் குறைக்காதீங்க பாஸ்டர், நீங்கள் சொல்றதெல்லாம் 100க்கு 100 உண்மை. நான் அதை இப்போ உணர்ந்துட்டேன். நான் அதை கீழ்ப்படிஞ்சிருந்தா என் வாழ்க்கையில நான் இப்படி ஒரு பெரிய நஷ்டத்தை அடைந்திருக்க மாட்டேன்.
பாருங்க, பெரும் நஷ்டத்தை அடைந்தாங்க. சொன்னாலே நீங்க ஏங்கிடுவீங்க. அவ்வளவு பெரிய நஷ்டம் அடைந்து சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து வாழ்வதே ஏதோ கிருபையினால ஆண்டவர் போட்ட ஒரு பிச்சைனால வாழ்கிறது போல் வாழ்கிறாங்க. ஸ்தோத்திரம். அந்த அளவுக்கு அவங்க கதறினாங்க. அவங்க சொல்லும் பொழுது நீங்க சொல்லுகிறது 100க்கு 100 உண்மை. நான் அதை தவறா புரிந்து கொண்டேன். இப்படி கடினமா பேசுகிறாரு, இப்படி காட்டாவா பேசுகிறாரு, ஏன் இப்படி பேசினா என்ன, ஏன் அப்படி இவ்வளவு கடினமா பேசுற? நான் அன்னைக்கு அப்படி நான் கேட்டேன், அதனால நான் கோவப்பட்டு போனேன். இன்னைக்கு நான் உடைக்கப்பட்டுட்டேன், என் வாழ்க்கையில நொறுக்கப்பட்டு போனேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சில காரியம் உண்டு உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சகோதரி வடித்த கண்ணீர் சொன்ன வார்த்தை என் உள்ளத்தை உடைச்சி என் கண்ணிலேயே கண்ணீர் பொட்டிட்டு வருது, தாங்க முடியல. அந்த அளவுக்கு கதறுகிறாங்க, தாங்க முடியாம. ஸ்தோத்திரம். மாலை மாலையா இருந்து அழுகிறாங்க, உங்க வார்த்தையை கீழ்ப்படியாம போயிட்டனே, நான் கீழ்ப்படியாம போய் இந்த அளவுக்கு நான் ஆயிட்டனே என்று சொல்லி. பாருங்க, இளைய குமாரன் தகப்பனுடைய அன்பை விட்டு போனான். தகப்பன் கண்டிக்கிறது பிடிக்கல, தகப்பன் கண்டிக்கிறது பிடிக்கல. ஆகையினால அவனுக்கு பின்மாற்றம் அடைந்த உலக பிரகாரமான பாவ சிநேகிதர்கள் கிடைத்தாங்க. ஆகையினால் தகப்பனுடைய அன்பு அவனுக்கு பிடிக்கல, கண்டிப்பு பிடிக்கல. ஆகையினால விலகி போனான். விலகி போனால் நஷ்டம் தகப்பனுக்கு அல்ல, மகன் எல்லாவற்றையும் இழந்தான். அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை அத்தனையும் இழந்தான், சமாதானம் ஒன்றுமில்லாமல் இழந்தான், நிம்மதியை இழந்தான், சாப்பாட்டுக்கு வர வழி இல்லாம வந்தான், உடுக்க வஸ்திரத்தை கூட அவன் இழந்து போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளையை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில உங்களோடு அவர் பேசுகிறார். ஆண்டவர் உன்னை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து ஒன்றுக்கும் உதவாத நிலையில, உன் குடும்பத்தாரால் அற்பமாய் எண்ணப்பட்ட நிலையில, உதவாத நிலையில, ஸ்தோத்திரம், வாழ வழி தெரியாத நிலையில கிடந்த உன்னை ஆண்டவர் தேடி வந்து உன்னை ரட்சித்து உன் மேல ஒரு மெல்லிய வஸ்திரத்தை ஆண்டவர் மூடி இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரத்தை இழந்து போகாதே, இழந்து போகாதே. ஒன்றாவது ஆண்டவருடைய அழைப்புக்கு நீ அர்ப்பணி. எந்த நிமிடத்திலும் அவருடைய சமூகத்தில் வருவதற்கு நீ ஆயத்தப்படு, போக்கு சொல்லாத. அல்லேலூயா. இரண்டாவது, இந்த கல்யாண வஸ்திரத்தை கரைப்படுத்தும்படியாக உலகத்திற்குள்ளே போகாதே, பாவத்துக்குள்ளால போகாத, தீய நண்பர்களுடைய ஆலோசனையை நீ கேட்காதே. அதே நேரத்தில் அவருடைய சமூகத்தை விட்டு ஆண்டவர் உன்னை கொண்டு வந்து நிலைநாட்டின அவருடைய ஸ்தலத்தை விட்டு நீ பின்வாங்கி போகாதே. போனால் உன் வஸ்திரத்தை இழந்து போவாய், அந்த கல்யாண வீட்டுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. என்ன கூடுதல் குறைவானாலும் ஆண்டவர் தந்த ஸ்தலத்தை விட்டு நான் போகிறதே இல்லை என்று சொல்லி நாம் அடங்கி ஜீவித்தால் நம்முடைய வஸ்திரத்தை நாம் அல்ல, தேவனே நம்முடைய வஸ்திரத்தை கரைப்படாமல், தேவனே நம்முடைய வஸ்திரத்தை சத்துரு உரிந்து கொள்ளாமல் பாதுகாத்து முடிவில் அவருடைய ராஜ்யத்தில் அவர் கூட்டி சேர்க்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு வார்த்தையோடு நான் இதோடு நான் முடித்து விடுகிறேன். தேவனுடைய பிள்ளைகளை, மூன்றாவது வார்த்தை சொன்னா சமயம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு வார்த்தையை நான் சொல்லி இன்றைக்கு நான் முடித்து விடுகிறேன். ஒன்றாவது, நம்முடைய வாழ்க்கையில அந்த கல்யாண சாலையில போக வேண்டுமானா அவருடைய நேச கொடி நம்ம மேல பறந்துதான் நம்மை அவர் அழைத்திருக்கிறார். அவருடைய அன்புனாலதான். நம்ம பணம் கொடுத்து நம்மளை அவர் அழைக்கல, கொஞ்சம் பொருளை கொடுத்து அவர் நம்மை அழைக்கல, நம்ம ஆஸ்தியில கொஞ்சம் அவர் கொடுத்து நம்மை அழைக்கல, நமக்காக ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாம் அவர் நம்மை அழைக்கல. நம்ம மேல இருக்கிற அன்பு, நம்ம மேல இருக்கிற பாசம், நம்ம மேல இருக்கிற நேசத்தினாலதான் இயேசு நம்மை இந்த கல்யாண விருந்துக்கு வா, உனக்கு அந்த கல்யாண விருந்தை தருகிறேன்னு சொல்லி ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அழைத்தவருக்கு நன்றி உள்ளவர்களாக, அழைத்தவருக்கு அர்ப்பணம் உள்ளவர்களாக, ஆசீர்வாதம் வந்த உடனே, கல்யாணம் முடிஞ்ச உடனே, நன்மை வந்த உடனே, வியாபாரம் வந்த உடனே, எருது கிடைச்ச உடனே அவருக்கு துரோகம் பண்ணாத, நீ துரோகம் பண்ணாமல் நன்றி உணர்வோடு அர்ப்பணத்தோடு நீ கடந்து வருவாய் என்று சொன்னா நிச்சயம் அந்த கல்யாண விருந்தை உனக்கு தருவேன் சொல்கிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் உனக்கு தந்திருக்கிறதான இந்த வஸ்திரத்தை, இது கல்யாண வீட்டில் உன்னை கூட்டி சேர்க்கிற வஸ்திரம். ஏதோ உலகத்தின் நண்பர்களோடு சிநேகிதர்களோடு நீ ஐக்கியப்பட்டு இந்த வஸ்திரத்தை கரைப்படுத்தாத, உலக பாவத்தில் சிக்கி கரைப்படுத்தாத, தகப்பனுடைய அன்பை விட்டு, குடும்பத்தை விட்டு, சபையை விட்டு விலகி உன்னுடைய வஸ்திரத்தை நீ இழந்து நிர்வாணமாக்கப்படாத. ஸ்தோத்திரம். நம்முடைய மணவாளனாகிய இயேசு அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய மணவாட்டி ஆகிய சபையை ஆகாயத்திலே சேர்த்து அந்த கல்யாண சாலையில கூட்டி சேர்த்து மகிழ பண்ணுவதற்காக சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆகையினால அழைப்புக்கு அர்ப்பணிப்போம் நன்றி உணர்வோடு. இரண்டாவது, தேவன் நமக்கு தந்திருக்கிற வஸ்திரத்தை நாம் கரைப்படுத்தாதபடிக்கும் இழந்து போகாதபடிக்கும் காத்து கொண்டு அவருடைய வருகைக்கு காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.